வணக்கம். நாம இன்னைக்கு சில ஆதாரங்களை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். குறிப்பா இயேசு கிறிஸ்துவ ஒருத்தர் ஏத்துக்கிறதாலையும் ஏத்துக்காததாலையும் என்ன விளைவுகள் வரும்னு சில மூலங்கள் சொல்லுதுங்கிறத பத்தி பேச போறோம். இது வந்து யோவான் எழுதுனதா சொல்ற நற்செய்தி புத்தகம். அதுல யோவான் மூணு பதினாறுல இருந்து பதினெட்டு வரை உள்ள வசனங்களை அடிப்படையா வச்சிருக்கு. இந்த ஆதாரங்களை வச்சு இயேசுவ ஏத்துக்கிறதுனா என்ன, அதனால கிடைக்கிற இரட்சிப்புனா என்னன்னு கொஞ்சம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். சரி, விரிவா பாப்போமா?
சரி, முதல்ல இந்த ஆதாரம் என்ன சொல்லுது? ஒருவர் இயேசுவை ஏத்துக்கிட்டா என்ன நடக்கும்? இங்க ஏத்துக்கிறதுனா இயேசுவ தேவனுடைய குமாரனாகவும் நம்ம பாவங்களுக்காக சிலுவையில மரிச்சவராகவும் நம்புறதுன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்படி நம்புனா இரட்சிப்பு கிடைக்கும்னு இந்த மூலம் சொல்லுது. சரி, அப்போ இந்த இரட்சிப்புனா என்ன, எதை குறிக்குது? ஆமா, இந்த ஆதாரத்தின்படி பாத்தீங்கன்னா இரட்சிப்பு அப்படிங்கிறது வந்து சில முக்கியமான விஷயங்களை உள்ளடக்குது. முதல்ல வந்து உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் சொல்லுது.
ஓ, பாவ மன்னிப்பு. சரி.
ரெண்டாவது, கடவுளோட ஒரு நல்ல உறவு, ஒரு நெருக்கமான ஒரு உறவு உருவாகும்.
ம்.
மூணாவதா, மரணத்துக்கு பிறகு நித்திய ஜீவன், அதாவது சொர்க்கத்துல கடவுளோட எப்பவும் வாழ்ற ஒரு நிலை கிடைக்கும்னு இந்த ஆதாரம் விவரிக்குது.
ஓகே.
இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நாம கவனிக்கணும்.
சொல்லுங்க.
இந்த ரட்சிப்பு வந்து நம்மளோட செயல்களால வர்றதில்ல, அது ஒரு பரிசு மாதிரி.
அப்படியா? இலவசமாவா?
ஆமா, இலவசமா கிடைக்கிற ஒண்ணுன்னு ஆதாரம் சொல்லுது. நம்மளோட எந்த தகுதியும் சார்ந்தில்ல. இயேசுவோட அந்த தியாகம் இருக்கு இல்லையா, அது மேல வைக்கிற நம்பிக்கை, அதாவது விசுவாசம் மூலமா மட்டும்தான் இது கிடைக்கும்னு அழுத்தமா சொல்லுது.
ம், விசுவாசத்தால மட்டும்.
மாமா, யோவான் மூணு பதினாறு பதினேழு வசனங்கள் இதை தெளிவா சொல்லுது. தேவன் வந்து தன்னோட ஒரே மகனை அனுப்புனது எதுக்குன்னா, அவரை நம்புறவங்க யாரும் கெட்டு போகாம நித்திய ஜீவனை அடையணும், உலகம் அவர் மூலமா தண்டனை அடையாம ரட்சிக்கப்படணுங்கிறது தான் நோக்கமே தவிர தண்டனை தீர்ப்பு கொடுக்கறது இல்லைன்னு சொல்லுது.
புரியுது. இது ஏத்துக்கிட்டா கிடைக்கிற நன்மைகள்னு அந்த ஆதாரம் சொல்லுது. சரி, அப்போ மறுபக்கம், ஒருவேளை ஒருத்தர் இயேசுவை ஏத்துக்கலன்னா, அதாவது இயேசு யாருன்னு நம்ப மறுத்தா, இல்ல அவரோட தியாகத்தை ஏத்துக்கலன்னா என்ன நடக்கும்னு இந்த மூலம் சொல்லுது.
ம் இந்த ஆதாரத்தின்படி இயேசுவை ஏத்துக்காதவங்க வந்து தண்டனைக்கு உள்ளாவாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு.
தண்டனைக்கா?
ஆமா, அதோட விளைவுகளா என்ன சொல்றாங்கன்னா, அவங்களோட பாவங்கள் மன்னிக்கப்படாது.
ஓ, சரி.
அப்புறம் கடவுளோட அவங்களுக்கு எந்த உறவும் இருக்காது.
ம்.
மரணத்துக்கு பிறகு நித்திய தண்டனை, அதாவது நரகம்னு சொல்றோமே, அந்த மாதிரி ஒரு நிலை ஏற்படும்னு இந்த ஆதாரம் விவரிக்குது.
ம்ஹும். இதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க?
இதுக்கு காரணமா கடவுள்கிட்ட போறதுக்கு இயேசு மட்டும்தான் ஒரே வழின்னு வேதாகமம் சொல்றதா இந்த ஆதாரம் குறிப்பிடுது.
ஒரே வழியா?
ஆமா, அதனால அந்த வழியை ஒருத்தர் நிராகரிக்கும் போது அவருக்கு வேற வழி இல்லைங்கிறது தான் இதோட உட்கருத்து.
யோவான் மூணு பதினெட்டு வசனம் இன்னும் நேரடியா சொல்லுது, விசுவாசிக்காதவன் வந்து அவன் விசுவாசிக்காததாலேயே ஏற்கனவே தண்டனை தீர்ப்புக்குள்ளாகிட்டான்னு சொல்லுது. நாங்க வந்து இந்த ஆதாரத்துல என்ன இருக்கோ அதை அப்படியே உங்களுக்கு சொல்றோம்.
ஆக இந்த ஆதாரம் ரொம்ப நேரடியா ரெண்டு பாதைகளை காட்டுது இல்லையா? ஒன்னு இயேசுவை ஏத்துக்கிறது, அது வந்து மன்னிப்பு, கடவுளோட உறவு, நித்திய வாழ்வு இதுக்கெல்லாம் வழிவகுக்குது.
ஆமா.
இன்னொன்னு ஏத்துக்காதது, அது வந்து பாவ மன்னிப்பு இல்லாம நித்திய தண்டனைக்கு வழிவகுக்குது. இந்த மூலத்தோட பார்வை இதுதான்.
கரெக்ட். இன்னும் ரொம்ப முக்கியமான மையமான கருத்து என்னன்னா, ஒரு மனுஷனோட நித்திய எதிர்காலத்தையே தீர்மானிக்கிற ஒரு காரணியா இயேசு மேல வைக்கிற விசுவாசம் இருக்குன்னு இந்த ஆதாரம் முன்வைக்குது. இது வந்து ரட்சிப்புக்கும் தண்டனைக்கும் நடுவுல இருக்கிற ஒரு தெளிவான தேர்வா காட்டப்படுது.
ம்.
இது வெறும் நம்பிக்கைங்கிறத தாண்டி கடவுளோட ஒப்புரவாகிறதுக்கு, அதாவது சமாதானமாவதுக்கு இந்த ஆதாரம் சொல்ற ஒரே வழி இயேசுதான் அப்படின்னு இது சித்தரிக்குது.
அப்போ இறுதியா நீங்க கேக்குறவங்களுக்காக ஒரு சிந்தனை சொல்றேன். இந்த ஆதாரம் சொல்றத பார்த்தா விசுவாசங்கிறது நன்மை தர்ற ஒரு விஷயம் மட்டும் இல்ல, ரட்சிப்புக்கு அது ரொம்ப அத்தியாவசியமானது, அது இல்லாம முடியாதுன்னு சொல்லுது. கடவுள்கிட்ட போறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குன்ற இந்த கருத்தை.